kalki இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு படத்தில் நடிக்கிறது kamalhaasan வந்து அவ்வளவு சீக்கிரமாக அதுக்கு ஒப்புதல் தரல அப்படிங்கிற தகவலை தயாரிப்பாளருடைய மக சொப்னா தத் சொப்னா தத் வந்து சொல்லியிருக்காங்க. அஸ்வத்தாமாவுக்கு அமிதாப் பச்சன் போட்டாச்சு, பிரபாஸ் மெயின் கேரக்டரு. சரி, இதுக்கு அடுத்து ஒரு வில்லன் கேரக்டர் போடணும். அதை யாரை போட்டால் நல்லா இருக்கும்? இந்த ரெண்டு பெரிய நடிகர்களுக்கும் சமமாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கடைசியில் kamalhaasan தான் சரியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி கமல் சார்கிட்ட வந்து சொல்கிறாங்க. கமல் சார் அதை கேட்டுட்டு, அந்த கதையும் கேட்டுட்டு, சயின்ஸ் ஃபிக்ஷன் ரைட்டு ஓகே, ஒரு முன்மாதிரியான ஒரு இது, அதாவது உலக அளவில் இது ரீச் ஆகும் கரெக்டு. அவங்க ரெண்டு பேரும் பெரிய ஜாம்பவான்கள், இவங்கள்ட்ட நான் வில்லன் நான் நடித்தா என்ன ஆகும் அப்படின்ட்டு ஒத்துக்கவே இல்லை, மாட்டேன்ட்டாரு, நான் நடிக்க மாட்டேன்ட்டார். ஆனால் வைஜெயந்தி மூவிஸ் அவங்கள விடலை, இவர் தான் நடிக்கணும்னு சொல்லி ஒரு வருஷமாக அவரை வற்புறுத்திட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் பிரபாஸ் வந்து, சார் அவர் ஏன் க கம்பல் பண்ணுறீங்க, டார்ச்சர் பண்ணுறீங்க, விட்டுருங்க, வேற யாராச்சும் போகலாம் அப்படின்னதுக்கு வைஜெயந்தி மூவிஸ் ஒத்துக்கலை. இவங்க ஒரு வருஷமாக இப்போ ஆதாரத்தை பார்த்த உலகநாயகன் இந்த இதில் சரி நான் நடிக்கிறேன், இதுக்கு எப்படி மேக்கப்பு என்ன மாதிரி இந்த இதெல்லாம் கேட்கும்போது தான் இந்த யாஸ்கின் அந்த கேரக்டரை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இது வரைக்கும் இல்லாத மாதிரி மேக்கப் போடணும். ஏன்னா அஸ்வத்தாமா அவர் அமிதாப் பச்சன் வந்து நிறையா முடிகிடிகள்லாம் அந்த வச்சு அவர் ஒரு ரிஷி மாதிரி வச்சு அது ஒரு இது பண்ணிட்டார். பட் இந்த கேரக்டர் வந்து ஒரு ரிஷி மட்டுமல்ல, நிறைய ஒரு கல்விமான், அறிஞன், அப்படிப்பட்டவங்க உள்ள நான் வர்றேன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் இருக்கணும். தொப்பையாக வைக்கணும்னா அதில் லாய்க்கப்படாது, முகத்தை கோரமாக வச்சுக்கணுமா அதில் நல்லதில்லை. ஏன்னா அவன் அறிஞன், கல்விமான். அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு உருவத்தை செலக்ட் பண்ணி, அந்த செலக்ட் பண்ண பிறகு தான் கமல் அதை ஒத்துக்கிட்டார்.
இது ஒரு செய்தி. அடுத்து இந்த காதல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாதாரணமாக வந்துருச்சுன்னு வந்துருச்சுன்னு வைங்க, சாதாரணமாக மனுஷனை விட்டு போகாது. இப்போ தளபதி விஜய்க்கு ஐம்பதாவது வயசு அடைஞ்சிட்டாரு. அதுக்காக எல்லாருமே வந்து ஒரு வாழ்த்து செய்திகள் கொடுத்தாங்க, அது இயல்பு. இப்போ அவர் ஒரு அரசியல் கட்சி வேற ஆரம்பிச்சிட்டாரா, ஆகவே அது ஆட்டோமேட்டிக்காக அரசியல் கட்சிக்காரர்களும் வாழ்த்து சொல்லுவாங்க. இப்போது விஜய் தங்கியிருக்காருல, ஒரு ஆஃபீஸ் ஒன்று வச்சிருக்காரு. ஆஃபீஸில் ஒரு தளம் ஃபுல்லாக அவருடைய இதுதான். அதே இடத்துல திரிஷாவும் ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே விஜய் வீட்டுக்கு பக்கத்தில் திரிஷா வீடு இருக்கு, இங்கே ஆஃபீஸ் பக்கத்துலையும் திரிஷா வீடு இருக்கு. ஆக இவங்க ரெண்டு பேரும் வெளியே கிளம்பும் போதும் அல்லது போதும் எதேச்சையாக லிஃப்டில் சந்திக்கிறாங்க. லிஃப்டில் சந்திக்கும் போது திரிஷா வந்து ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து செய்தி சொல்லுது. அதில் ஒரு இங்கிலீஷ் இருபத்தெட்டு வயசு இருக்கும் அந்த பெண்ணுக்கு. அந்த பெண் பேர் பில்லி எய்லிஸ். நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்கு. கொஞ்சம் வயசு பொண்ணு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பெண் எழுதிய ஒரு கவிதையில இருந்து வரிகளை எடுத்து போட்டு வாழ்த்து சொல்லியிருக்கு. எல்லாரும் பார்த்தா அந்த கவி அந்த கவிதை வரிகளுக்கு ஓ புயலுக்கு பின் அமைதி அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உள்ள அர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ஆழமான அர்த்தத்தை திரிஷா சொல்லியிருக்காங்க. இந்த விஜய் எப்படி எடுக்கிறாருன்னு தெரியல. பொதுவாக அந்த நடிகர்கள் காதல் இருக்குது பார்த்தீங்களா, காதல் வசப்பட்டாங்கன்னா சாதாரணமாக அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். இந்த நடிகர்கள்லாம் வந்து பீச்சில் போய் காற்று வாங்க போகும்போது எப்படி போவாங்கன்னா, அந்த முகம் தெரியாத இருட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சமயத்தில் தான் பீச்சில் போய் உட்காந்து அப்படின்னு ஜாலியாக ஹாயாக காற்று வாங்க, அமைதியாக யாரும் இல்லாத இடமா பார்த்து உட்காந்து காற்று வாங்குவாங்க. அப்படி ஒரு உச்ச நடிகர் போய் அந்த காற்று வாங்கிட்டு இருக்காரு. தன்னை மறந்து, அந்த படப்பிடிப்புகளுடைய தொல்லைகளை மறந்து, வீட்டு வீட்டையும் மறந்து, ஒரு ஏகாந்த நிலைமைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலையில் பீச்சில் உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவருக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெண், அழகான பெண், ஒரு நடிகையும் கூட. அவங்க வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்து கையை பிடிக்கிறாங்க. யார் இந்த இருட்டில் உட்காந்துன்னு பார்த்தா பிரபல நடிகை. என்ன என்ன அப்படின்னு கேட்குறாரு. அந்த ப பதறி போய் அவருக்கு என்ன ஏதோ எதுவும் தெரியலை, இந்த அம்மா எதுக்காக வந்து உட்காந்துருக்கு அப்படின்ட்டு. கல்யாணம் ஆகலை, அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகலை. அது வந்து சொல்லுது, என்னோட வயிற்றில் வந்து உங்கள் பிள்ளை வரணும் அப்படின்னு சொல்லுது. என் வயிற்றில் வந்து உங்களுடைய பிள்ளை உதிக்கணும் அப்படின்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னம்மா இப்படி சொல்கிற, நான் கல்யாணமானவன், எனக்கு பிள்ளை குட்டியெல்லாம் இருக்குது அப்படின்னு அந்த நடிகர் சொல்கிறாரு. ஆனால் அதையும் மீறி இந்த பொண்ணு வற்புறுத்துது. இப்போ இங்கே இருக்க நீங்கள் பதில் சொல்லலைன்னா இப்போவே இந்த கடலில் போய் நான் குதித்து தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு தீர்மானமாக அடமண்டா சொல்லுது. அந்த இடத்துல சுத்தம் முத்தும் பார்த்தா யாரும் இல்லை, இருட்டு. இந்த பொண்ணு அது பாட்டு போய் தற்கொலை பண்ணிக்கிடுச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல இரு விசாரிக்கும் போது நான் தான் இருந்தேங்கிறது வரும், இது பெரிய கெட்ட பேர், இது எது எவ்வளவோ புத்தி சொல்கிறாரு. ம் கேட்க மாட்டேன்ருச்சு. அதான் அந்த காதல், இந்த நடிகர் மேல் வைத்திருந்த காதல், அழுத்தமான காதல், விட்டு கொடுக்காத காதல். எப்படி கல்யாணம் பண்ணாமையே அந்த அந்த நடிகருடைய குழந்தை தன் வயிற்றில் வளரணும்னு சொல்லி அப்படி பிறந்த குழந்தை தான் ரேகா, நடிகை ரேகா. எந்த ரேகா? பாலிவுட் நடிகை. இப்போ தெரிஞ்சிச்சா? ஜெமினி கணேசனுடைய மக. இது மாதிரி அழுத்தமான காதலை இப்ப திரிசா தளபதி மேல வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த அர்த்தத்துல அந்த கவிதை வருது. அந்த எல்லிஸ், அந்த பில்லி எய்லிஸ்ன்னு சொன்ன பார்த்தீங்களா, பில்லி எய்லிஸ் அந்த கவிதை, அது எப்போ எந்த கவிதையிலிருந்து இந்த வரிகளை எடுத்து அந்த அர்த்தத்தை கொண்டாந்தாங்கன்னா, பேர்ட்ஸ் ஆஃப் the feather, சிறகுகள், பறவை, இதை பற்றி ஒரு இது பா பாட்டு, அழுத்தமான வரிகள். அப்படியே அந்த இதில் எப்படி வருதுன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஆழமாக காதலிச்சிருக்கிறோம், ஒருத்தர் ஒருத்தர் புரிய முடியாது. இப்போ என்னமோ சமீப காலமாக வந்து இந்த காதலில் ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கிற மாதிரி தெரியுது. என்னை நீங்கள் மறந்துட்டீங்களா, இல்லை என்னை புறக்கணிக்கிறீங்களா? என்னை புறக்கணிச்சா அது நடக்காது.
என்னை கல்லறையில் புதைச்சாலும் நான் வந்து உங்களை காதலிப்பேன், உங்களுடைய நினைவுகளை வாழ்வேன், சாகும் வரை உங்களைத்தான் காதலிப்பேங்கிறது அந்த பாட்டினுடைய அர்த்தம், முழு அர்த்தம். அதை இந்த திரிஷா வந்து குறிப்பிட்டு, அந்த வரிகளை குறிப்பிட்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அந்த பிறந்தநாள் ஈமோஜி இதெல்லாம் கொடுத்து போட்டிருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு கவிதையை, ஒரு ஆங்கில கவிதையை யாரும் கையாண்டதாக தெரியலை. நம்ம நடிகைகளில் கையாண்டதாக நம்ம நடிகைகளுக்கு வந்து இந்த கவிதை வந்து ஃபாரின் இந்த இருக்கு பார்த்தீங்களா, எல்லாருக்குமே எல்லா நடிகைகளுக்குமே தெரியும். அவங்க ஆழ்ந்த கருத்தில் உள்ளது. புத்தகங்கள் நிறையா படிக்கிறாங்க, கவிதைகளை நிறையா வாசிக்கிறாங்க. அதில் திரிஷாவும் ஒரு ஆள். கவிதை மூலமாக தன்னுடைய காதலை, செத்தாலும் நான் இறந்தாலும் உங்களை மறக்க மாட்டேன் அப்படின்னு அந்த கவிதை முடியுங்க. அதை அவருக்கு வாழ்த்து சொல்வதற்கு திரிஷா பயன்படுத்தியிருக்கிறார் என்றால், இருவரிடையே காதல் முறிந்து விட்டதா அல்லது வாழ்கிறதா? இதுக்கு என்ன பதில்? அந்த இன்ஸ்டாகிராமில் இந்த அம்மா வந்து அந்த கவிதையை போட்டிருந்துச்சு. அர்த்தம் தெரிந்த சிலர் அந்த இன்ஸ்டாகிராமில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, திரிஷாவை அவர் ஏற்கனவே கல்யாணமானவர் தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் மீறி தானே இந்த கவிதை வரிகள் அந்த அம்மா சொல்லியிருக்கு. சரி, என்ன நடக்குது பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.